Praise the Lord. கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொளியை பார்க்கும் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய வணக்கங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் கேட்கப் போகிற வேத வார்த்தையின் தலைப்பு, இழப்புக்கு காரணம் இச்சையே. இழப்புக்கு காரணம் இச்சையே. தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள், தரிசனங்கள், தேவனுடைய திட்டங்கள், தேவனுடைய நோக்கங்கள், தேவனுடைய காரியங்கள், இவை அனைத்தையும் மனிதனுக்கு ஏற்படும் இச்சை என்பதான ஒரு ஆசை, அந்த பாவத்தினால் மனிதன் தேவனுடைய எல்லா காரியத்தையும் இழந்து போகிறான். அப்படி வேதத்தில் தேவனுடைய அந்த காரியங்களை அந்த இச்சையினால், அந்த ஆசை என்பதான அந்த இச்சை பாவத்தினால் இழந்து போன ஒரு மனிதனை குறித்து வேத வசன அடிப்படையில் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். நியாயாதிபதிகள் 13வது அதிகாரம் 5வது வசனம். நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான். அவன் இஸ்ரவேலரை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றார். இங்கு சிம்சோன் என்ற ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் பெலிஸ்தியரின் கையில் அடிமைகளாக சிக்கிக் கொண்டார்கள். அவர்களை மீட்டெடுக்க சிம்சோன் என்ற ஒரு மனிதனை தேவன் தெரிந்து கொள்கிறார். அந்த மனிதனுக்கு தேவன் அந்த தரிசனத்தை கொடுக்கின்றார். அந்த தரிசனத்தை பெற்ற அந்த சிம்சோன் என்ன செய்தான்? நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 1வது வசனம். பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான்.
சிம்சோனுக்கு தேவன் கொடுத்த ஒரு பெரிய தரிசனம், பெலிஸ்தியர் கையில் அடிமைகளாக சிக்கியிருக்கும் இஸ்ரவேல் ஜனத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தரிசனத்தை தான் சிம்சோனுக்கு தேவன் கொடுத்திருந்தார். ஆனால் சிம்சோன் செய்த ஒரு காரியத்தை வேத வசனத்திலிருந்து நாம் வாசிக்கின்றோம். சிம்சோன் காசா என்ற ஒரு இடத்திற்கு போயிருக்கும் போது அங்கு வேசியை கண்டு அவளிடத்தில் தவறான ஒரு தொடர்புக்கு, ஒரு பாவ செயலுக்கு சிம்சோன் போய்விட்டான். காரணம், சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த இச்சை, அப்படியாப்பட்ட ஒரு பாவத்தை சிம்சோன் செய்தான். அது மாத்திரமல்ல, 16:4 வசனத்தில் பார்க்கும்போது, நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 4வது வசனத்தில், அதற்கு பின்பு அவன் சோரக் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலா என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயோடு சிநேகமாயிருந்தான். அடுத்ததும் பார்த்தா சிம்சோன் மறுபடியும் ஒரு பெண் மேலே இச்சை கொண்டு அந்த பெண்ணிடத்திலும் ஒரு தவறான ஒரு தொடர்பான பாவச் செயலை சிம்சோன் செய்கிறான். இப்படி சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த இச்சையானது வேசியினிடத்திலும் தெலீலாவிடத்திலும் ஒரு பாவச் செயலை சிம்சோன் செய்தான். இப்படி இந்த இச்சையினால் சிம்சோன் செய்த இந்த பாவத்தினால் சிம்சோனுக்கு ஏற்பட்ட இழப்புகள் என்ன இழப்புகள் ஏற்பட்டது? நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 19வது வசனம், 20, 21வது வசனம், 3 வசனங்கள். நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 19, 20, 21. அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் 7 ஜடைகளையும் சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினான். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்பொழுதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள்.
சிம்சோன் தன்னுடைய இச்சையினால் செய்த அந்த பாவமானது சிம்சோனுக்கு ஏற்பட்ட இழப்புகள். முதலாவது இழப்பு, அவனுக்கு தேவன் கொடுத்திருந்த அந்த பலம், சிங்கத்தை இரண்டாக கிழித்து போட்ட அந்த பலம், கழுதையின் தாடையை கொண்டு 1000 பேரை கொன்று போட்ட அந்த பலம் அவனை விட்டு அந்த பலம் நீங்கிற்று. முதலாவது இழப்பு சிம்சோனுக்கு அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பலம் அவனை விட்டு நீங்கிற்று. ரெண்டாவது, கர்த்தரே சிம்சோனை விட்டு விலகினார். சிம்சோன் தேவனையும் இழந்து விட்டான். மூன்றாவது, அவனுடைய கண்களையும் சிம்சோன் இழந்து விட்டான். பெலிஸ்தேர் அவன் கண்களை பிடுங்கி அவனை குருடாக்கினார்கள். சிம்சோன் தன்னுடைய இச்சையினால் செய்த இந்த பாவ காரியம், அவன் பலம் இழந்து போனான், தேவனை இழந்து போனான், கண்களை இழந்து போனான், கடைசியாக அவன் தரிசனத்தையும் இழந்து போனான். இப்படி தேவன் சிம்சோனுக்கு கொடுத்த இந்த காரியங்களெல்லாம் சிம்சோன் தன்னுடைய இச்சையினால் இழந்து போனான். இப்படி இழந்த சிம்சோனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால், நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 26வது வசனம். சிம்சோன் தனக்கு கைலாவு கொடுத்து நடத்துகிற பிள்ளையண்டானோடே வீட்டை தாங்குகிற தூண்களிலே நான் சாய்ந்து கொண்டிருக்கும்படி அவைகளை நான் தடவி பார்க்கட்டும் என்றான். சிம்சோன் தன்னுடைய இச்சையினால் தேவன் கொடுத்ததெல்லாம் இழந்துவிட்டு அவனுடைய வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்குது என்றால், கண்கள் குருடாகி சிம்சோன் எங்கு இருக்கிறான் என்றே சிம்சோனுக்கு தெரியவில்லை. அவன் தூண்களையும் சுவர்களையும் தடவி பார்த்து வேதனை கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையில் சிம்சோன் சிக்கிக்கொண்டு வேதனைப்படுகிறான். காரணம், அவன் இச்சையினால் இவை அனைத்தையும் இழந்து போய் இந்த சூழ்நிலை, இந்த நிலைமை. கடைசியாக சிம்சோன் நியாயாதிபதிகள் 16:31 வசனம். பின்பு அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் போய் அவனை எடுத்து கொண்டு வந்து சோராவுக்கும் எஸ்தாவோலுக்கும் நடுவே அவன் தகப்பனாகிய மனோவாவின் கல்லறையில் அடக்கம் பண்ணினார்கள்.
அவன் இஸ்ரவேலை 20 வருஷம் நியாயம் விசாரித்தான். கடைசியாக சிம்சோனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, அவன் தன் ஜீவனையும் தன் உயிரையும் இழந்து போனான். சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த இச்சையின் ஆசையின் பாவமானது வேசினுடையும் தெலீலாவுடையும் அந்த பாவ காரியங்களை இச்சைத்து செய்ய போகி சிம்சோன் தேவன் கொடுத்த பலத்தை இழந்தான், தேவனை இழந்தான், கண்களை இழந்தான், தரிசனத்தை இழந்தான், கடைசியாக தன் உயிரையும் இழந்தான். காரணம் இச்சை. மனிதனுடைய எல்லா இழப்புக்கும் இச்சை என்பது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. சிம்சோனுடைய வாழ்க்கையிலும் அதுதான் நடந்திருக்கிறது. சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த இச்சை ஆசையான அந்த பாவமானது வேசினிடத்திலும் தெலீலாவிடத்திலும் தவறான தொடர்பு கொண்டு ஒரு பாவ செயலை செய்து தேவன் கொடுத்த எல்லாவற்றையும் அவன் இழந்து போனான். இதற்கு காரணம் சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த இச்சையே காரணம். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, உங்களுக்கு தேவன் சொல்ல விரும்புவது, தேவன் நம்மை கடைபிடிக்க சொல்லி 10 கட்டளைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். வேத வசனத்தின் வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். வேத வசனத்திலிருந்து எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார். நாம் 10 கட்டளைகளையும் இந்த வார்த்தைகளையும் நமக்கு ஏற்படுகிற இச்சையினால மீறி நாம் பாவம் செய்து விடுகிறோம். அதனால் நாம் தேவன் கொடுத்த அநேக ஆசீர்வாதங்களை, தரிசனங்களை, தேவ திட்டங்களை, தேவ நோக்கங்களை, தேவ காரியங்களை நாம் இழந்து போகிறோம். ஆனபடியினால் சிம்சோனை போல இச்சையான பாவத்துக்கு இடம் கொடுத்து தேவன் கொடுத்ததை இழந்து போக வேண்டாம். நாம் தேவன் சொன்ன 10 கட்டளைகளையும் தேவ வார்த்தைகளையும் கைக்கொண்டு அதன்படி நடந்து கீழ்ப்படிந்து அதை செய்து நம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் சிம்சோனை போல தேவன் கொடுத்த காரியங்களை இச்சை என்ற பாவத்தினால் செய்ய போகி அதை இழந்து வேதனையோடு வாழ்வதை விட உயிர் மரித்து வேதனையான வாழ்க்கை வாழ்வதை விட நாம் தேவனுடைய கட்டளைகளையும் தேவ வார்த்தைகளையும் கைக்கொண்டு அதன்படி செய்து நம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இழப்புக்கு காரணம் இச்சையே என்ற தலைப்பில் தேவன் நம்மோடு பேசின தேவனுடைய வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.